ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ஒரு கஞ்சி செய்வோம், கொள்ளு கஞ்சி. நான் ஒரு 3 வகையான அரிசி எடுத்திருக்கேன். இது ஒரு அரை கிண்ணம் கொள்ளு, அரை கிண்ணம் அரிசி, அரை கிண்ணம் சாப்பாட்டு அரிசி. இது மூணுத்தையும் வறுத்துப்போம் ஃபஸ்ட்டு. இது நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கலாங்க. வறுத்துட்டு நான் காட்டுறேன். நல்லா வறுத்தாச்சுங்க. இது நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிப்போம். நல்லா வறுத்தோன்னா நல்லா வாசனையாக இருக்குது, கம கமன்னு. பொடி பண்ணிப்போம். அரைச்சிடலாம். குறை குறைப்பாக அரைக்கலாம். இந்த மாதிரி ரவை ரவையாக வந்து அரைச்சிக்கணுங்க. பாருங்கள், ரொம்ப நைஸாக விடாதீங்க, இப்படி அரைச்சிக்கணும். இது வந்து ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தாராளமாக கரெக்டாக இருக்கும். இதை நான் அப்படியே கஞ்சி காசிக்கிறேன். நீங்கள் எவ்வளோ தேவையோ அவ்வளோ யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு குக்கரில் போட்டு இந்த டம்ளரில் ஒரு 3 டம்ளர் வச்சுக்கலாம். இதில் இந்த கஞ்சிக்கு தேவையான உப்பு மூடிடலாம் குக்கரை. ஒரு 3 விசில் விட்டு ஸ்லோ பண்ணி ஆஃப் பண்ணிடலாம். இந்த கஞ்சிக்கு ஒரு துவையல் ஒன்று அரைச்சிருக்கலாம். தேங்காய், பொட்டுக்கடலை, 3 காஞ்ச மிளகா, பூண்டு, உப்பு, இது எல்லாத்தையும் அரைச்சி கட்டியாக ஒரு துவையல் பண்ணிடலாம். கஞ்சி ரெடி ஆகிடுச்சா பார்ப்போம். கஞ்சி நல்லா வந்துச்சுங்க. கொள்ளு கஞ்சி இது ஒரு பானையில் மாற்றிப்போம். கொள்ளு கஞ்சி ரெடி. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வெயிட் லாஸ் கொடுக்கும் இது குடித்தோம்னா. கொள்ளு கஞ்சி, பொட்டுக்கடலை துவையல். நீங்களும் இந்த கஞ்சியை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பெல்லைக்கான பட்டனையும் கண்டிப்பாக அமைக்கிறங்க. அப்போ தான் வந்து நோட்டிஃபிகேஷனில் உடனே உடனே நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். இதை கண்டிப்பாக வந்து நீங்கள் மைண்டில் வச்சுங்க. Thank you மக்களே.